வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி பத்து இரநூத்தி எண்பத்தி மூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி எழுபத்தி ஒன்று ஆறு ஆறு ஆறு. ஓகேங்களா? நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே ட்ரையல்லே போயிடுச்சு. ஸோ வந்து ட்ரையல் நம்பர் ஃபுல்லாக கேட்டிருந்தீங்க, இதுதான் ஃபுல் நம்பரு. இதை வச்சு கணிக்கிற மாதிரி இருந்தால் கெஸ் பண்ணி கணி கணிச்சுக்கோங்க. ஓகேங்களா? கேரளா லாட்ரி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result பார்த்துட்டிங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஆறு முந்நூற்றி முப்பது. ஓகேங்களா? முந்நூற்றி முப்பதுக்கு நமக்கு எந்த நம்பர் இன்றைக்கி பாஸ் இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ட்ராகுலான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து பதிமூணு நாள், நாலு வந்து முப்பது நாள், ரெண்டு வந்து பதினேழு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள், ஒன்று வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கும் அதேமாதிரி ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆறு அஞ்சு. பி போர்டில் ஒன்று வந்து ஐம்பத்தி ஒரு நாள், அஞ்சு வந்து பதினெட்டு நாள், நாலு வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கும் நாலாம் நம்பருக்கும் வாய்ப்பு. சி போர்டில் மூணு வந்து இருபத்தஞ்சி நாள், ஆறு வந்து முப்பத்தஞ்சு நாள், ஏழு வந்து இருபத்தி நாலு நாள், எட்டு வந்து பதினாறு நாள், ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டு பொறுத்தவரைக்கும் ஒரு ஆறாம் நம்பர் வரலாம் அல்லது எட்டாம் நம்பர் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஏ போர்டில் அஞ்சு அல்லது ஆறு, பி போர்டில் அஞ்சு அல்லது நாலு, சி போர்டில் ஆறு அல்லது எட்டு. ஓகேங்களா? ஸோ இது கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, எண்பத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, நாற்பத்தாறு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருமான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். My target பொறுத்தவரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி, ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு, அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுக்க கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு guessing மட்டும் பாருங்கள். ஏன்னா நேற்று வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா result முந்நூற்றி முப்பதுன்னு அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த முந்நூற்றி முப்பதுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா பேட்டர்ன் வந்து தாறுமாறாக வருது. எப்படி வேணால் கேம் சேஞ்ச் ஆகலாம். நல்லா பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
Okay friends, formula all board பார்த்துக்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரையும் நமக்கு வந்து அதிகப்படியான கணக்கில் கிடைச்ச நம்பர் அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு, ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதுதான் வந்து நமக்கு மேட்ச் ஆகுது. ஆல் போர்டில் அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் வருது. ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பரும் வரலாம் அல்லது ஒரு நம்பரும் வரலாம், எப்படி வேணால் வரலாம். நாளைக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா முந்நூற்றி முப்பது ரொம்ப ட்விஸ்டான ஒரு நம்பர். ஸோ அது எப்படி வேணால் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நம்ம ஃபார்முலாவில் கிடைக்கிற நம்பர் டெய்லி கிடைக்கிற நம்பர் உங்களுக்கு அப்படியே கொடுத்துட்றேன். ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இதை ஒரு guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த அஞ்சு ரெண்டு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரியே உங்களுக்கும் ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு, நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு நம்பருமே வரணும் கணக்கு பிரகாரம். ஸோ நாளைக்கு எந்த மாதிரி ஆட போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பதுக்கு வந்து பேட்டர்ன் எப்படி எடுத்தாலுமே சரியாக அமையலை அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் வந்து நம்ம எப்பயும் எடுக்கிற ஃபார்முலா மெத்தடில் நம்ம எடுத்துக்கிறோம். பிசியில் ஆறு அல்லது நாலு ரெண்டு நம்பருமே சேர்ந்து வரலாம். இந்த பிசி பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலுன்னு உங்களுக்கு உட்காரலாம். உங்கள் கணக்கில் வருதான்னு முதல்ல பாருங்கள். எனக்கு இப்படி தான் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பிசி பெஸ்ட்டு போல் ஆறு நாலு நம்ம கணக்கில் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் ஆறாம் நம்பர் செட் பண்ணிக்கிறேன். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஏன்னா இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தம்பத்தாறு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, அறுநூற்றி இருபத்தஞ்சு, ஐநூற்றி இருபத்தாறு, ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தெட்டு, இரநூத்தறுபத்தஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி அறுபத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தாறு, ஐநூற்றி இருபத்தெட்டு, ஐநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்துட்டுனா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். இது வந்து guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.